இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வேதத்தில் இல்லாத கத்தோலிக்க பாரம்பரியங்களை குறித்து நாம் காணலாம். நாங்கள் கடந்த 30 ஆண்டுகளாக ஊழியத்தில் இருக்கிறோம். நாம் பெற்றுக்கொண்ட வேதாகம சத்தியங்களை கொண்டு ரோம கத்தோலிக்கர்களில் தாக்கத்தை ஏற்படுத்துவதுதான் மிகவும் கடினமானது. இந்தியாவில் பிறந்த ஒரு இந்தியர் எப்படி தன்னை ரோமானியர் என்று உரிமை கொண்டாட முடியும் என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வி. ரோமுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? யூதர்கள் உருவமில்லாத ஒரு தேவனை ஆராதித்தார்கள். ஏசாயா 43வது அதிகாரம் 10வது வசனத்தில், நீங்கள் என் சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் கூறினார். ஆனால் கிரேக்கர்களும் ரோமானியர்களும் சிப்பியால் செதுக்கப்பட்ட ஏராளமான தேவர்களை வணங்கினர். இயேசு வந்த காலத்தில் யூதர்கள் ரோம ஆட்சியின் கீழ் இருந்ததால் யூத மக்களும் அவர்களைப் போல பல தேவர்களை வணங்க வேண்டும் என்று ரோமர்கள் எப்போதும் விரும்பினர். பாபிலோனிய கதைகள் மற்றும் கதாபாத்திரங்கள் ரோம கத்தோலிக்க பாதிரியார்களால் உள்வாங்கப்பட்டு ரோமானியமயமாக்கப்பட்ட கிறிஸ்தவம் மெதுவாக இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களால் நிறுவப்பட்ட வேதாகம கிறிஸ்துவத்தை மாற்றியது. உண்மையான மனம் திரும்புதலும் வானத்திற்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தருடனான நெருங்கிய ஐக்கியத்திற்கு பதிலாக குழந்தை ஞானஸ்தானம், ஞாயிறு வழிபாடு, பாதிரிமார்களிடம் பாவ அறிக்கை, ஓய்வு நாளை அகற்றியது, புது நன்மை மற்றும் பெரிய வியாழன், அனைத்து ஆன்மாக்கள் தினம், அனைத்து புனிதர்கள் நாள், புனித வெள்ளி, ஈஸ்டர், கிறிஸ்துமஸ் போன்ற பல பண்டிகைகள் கொண்டாடப்பட்டன. அவர்கள் அனுசரித்த இவை அனைத்தும் கர்த்தரின் பண்டிகைகளுக்கு மாற்றாக மாறின. இறுதியில் அனைத்து யூத அடையாளத்தையும் இழந்தனர். யெசுவாவை விசுவாசித்த யூதர்களின் வாழ்க்கையிலிருந்து தோரா அழிக்கப்பட்டது. இன்று எஞ்சி இருப்பது டால்முடிஸ்டுகளான யூதர்களே. இயேசு மார்க்கு 7வது அதிகாரம் 8வது வசனத்தில், நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும் அனுசரித்து வருகிறீர்கள் என்றார். நான் முடிக்கும் முன் அவர்கள் கண்டிப்பாக பின்பற்றும் வேதாகமத்தில் இல்லாத கத்தோலிக்க மரபுகளை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். மரித்தோருக்கான ஜெபம், தேவ தூதர்கள் மற்றும் புனிதர்களை வணங்குதல், மரியாளின் வழிபாடு, சுத்திகரிப்பு கோட்பாடு, உத்தரிப்பு ஸ்தலம், புனித நீரால் ஆலய மணியை சுத்திகரித்தல், ஜெபமாலை, மரியாள், இறந்த புனிதர்கள் மற்றும் தேவ தூதர்கள் மூலமாக விண்ணப்ப ஜெபம், பாவ மன்னிப்பு பொருட்களை விற்பனை செய்தல், ஒரு சிட்டிகை உப்புடன் கலந்த புனித நீர், மரித்த பரிசுத்தவான்களுக்கு புனிதர் பட்டம் வழங்குதல், குருமார்களுக்கு பிரம்மச்சாரியம், அழிவுள்ள போப்பின் தவறிழைக்காத தன்மை, அன்னை மரியாளின் விண்ணேற்பு, வெள்ளிக்கிழமை மாம்சம், அசைவம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்த்தல், ஆனால் மீன் மட்டும் சாப்பிடலாம். 1545இல் ட்ரெண்ட் ஆலோசனை குழுவில் பாரம்பரியங்கள் வேதாகமத்திற்கு சமமான அதிகாரம் கொண்டவை என்று அறிவிக்கப்பட்டது. இவ்வாறு மனிதர்களின் சட்டங்கள் கர்த்தருடைய சட்டங்களுக்கு சமமாக ஆக்கப்பட்டன. இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன் இவைகளில் சிக்கிக் கொண்டு இருக்கிறவர்களிடம் நான் கெஞ்சுவது என்னவென்றால், அதை விட்டு வெளியேறி இயேசு கிறிஸ்துவை ஆவியிலும் உண்மையிலும் தொழுது கொள்வதன் மூலம் அவரிடம் திரும்புவோம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.